இன்னொரு விஷயத்தை தொடர்ச்சியாக நீங்கள் இந்தியா கூட்டணியில சொல்லிட்டு இருக்கீங்க, ஆர்கே கூட சொல்கிறாரு, ரொம்ப இன்னும் 15 நாள், இன்னைக்கு ஆசிரியர் வீரமணி அறிக்கையெல்லாம் வந்திருக்குது, 15 நாள் ரொம்ப உன்னிப்பாக இருக்கணும், உன்னிப்பாக இருக்கணும். ஏன் அப்படி ஒரு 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 இதை கட்டமைக்கிறீங்க? அப்படி அது ஒரு நரேட்டிவ் அது இல்லை என்ன, எதனால் அப்படி சொல்கிறீங்க?
அது நாங்கள் கட்டம் இல்லை, நம்ம உன்னிப்பாக ஏன் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு பிரகலா பிரபாகர் இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காரு.
அதுதான் சொல்கிறேன், அதை வச்சு தான் நிறைய அதை ஒட்டி நிறைய கருத்துக்களை சொல்லிகிட்டே இருக்கீங்க.
அவர் சும்மா சொல்லல, அவர் அதாவது தன்னுடைய பதவி இழப்பு என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள தயாரில்லை. தோல்வி
இல்லை, அதை தான் நான் கேட்குறேன், அது ஒரு நரேட்டிவா? இன்னும் 3 கட்ட தேர்தல் இருக்கும்போது அவங்க பதவி இழக்க போகிறாங்க, பிஜேபிக்கு சீட்டு வராதுன்னு சொல்லக்கூடியது ஒரு வியூகமாக இருக்கா அப்படின்னு கேட்குறேன்.
வியூகம் இல்லை, யதார்த்தம்ங்கிறேன் நான்.
ஓகே,
அதாவது இன்னைக்கு நார்த் இந்தியாவிலேயே இவர்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் இல்லாததுனால தான் சார் இவ்வளோ பெரிய ஒரு புலம்பல், ஒரு கன்ஃபெஷன். இப்போ நாம் பிரதமர் நரேந்திர மோடி வந்து ஒரு மனம் மாறி இதை பேசிட்டார் நான் எதிர்பார்க்கல. It is a confession. மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கிற கதை இது. நான் அப்படிலாம் பேசியிருந்தா விட்டுருங்க, நான் அப்படிலாம் பார்க்கல, தயவு செய்து என்னை காப்பாத்துங்க அப்படிங்கிற கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட். நீங்க இதை வந்து ஒரு பெரிய அவர் வந்து தன்னை மனசை மாற்றிக்கிட்டு இஸ்லாமியர்கள் சார், நான் இன்னைக்கு வரைக்கும் 75 ஆண்டு கால இந்திய அரசாங்கத்தில் ஒரு முஸ்லீம் மினிஸ்டர் இல்லாத இந்திய அரசு தான் சார். பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு எம்பி முஸ்லீம் கிடையாது.
சரி.
இதுதான் நீங்க இந்தியர்களை எல்லாத்தையும் அரவணைச்சு போற போக்கான்னு நான் கேட்கிறேன். அப்போ நீங்க முஸ்லீம் மீது வெறுப்புல இருக்கீங்க, அதானே உண்மை. நீங்க கேஸ்
இல்லை, ஒரு பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் நான் உங்கள்கிட்ட தான் சொல்கிறேன். அவர் ஒரு முயற்சி எடுக்கிறாருன்னு வச்சுங்களேன், அது ஜெனுவனாக இருக்கா இல்லையாங்கிற கேள்வி எழுப்பக்கூடிய உரிமை எதிர்கட்சியாக உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஒரு கட்டத்தில் சொன்னீங்க, திமுக வந்து இந்துக்களுக்கு எதிராக இருக்கு அப்படின்னு இவங்கெல்லாம் சொல்லும்போது திமுக இருக்கிற 90% மக்களும் இந்துக்கள் தானங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றீங்க இல்லையா? அப்போ அது வந்து ஹிந்து அப்பீஸ்மெண்ட்னு போல அது ஒரு ஸ்டேட்மெண்ட் அன்னைக்கு தேவை இருக்குது, அன்னைக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்ற மாதிரி இன்னைக்கு திரு மோடி சொல்றாருன்னு பார்க்கலையா?
இல்ல, மோடி சொல்றதுல வந்து உண்மை இல்லைங்கிறேன், நாங்க சொன்னதுல உண்மை இருக்குங்கிறேன்.
Okay
அவர் உண்மையே பேசலையே. இப்ப நான் கேட்கிறேன்ல, இந்த இஸ்லாமிய சகோதரர், இப்ப நீங்க 140 கோடி மக்களை நாங்க சமமா பாக்குறோம் அப்படின்னா இஸ்லாமியர்களுக்கு ரெப்ரசன்டேஷனே இல்லாம, மந்திரி சபையிலே ஒரு representation இல்லாம நீங்க ஒரு அரசாங்கத்தை நடத்துறீங்கன்னா இது முஸ்லீம் வெறுப்பு இல்லாமல் வேற என்ன?
okay right okay ஓகே
இந்த கேள்விக்கு என்ன பதில் இருக்கிறது? அப்படி பார்த்தால் என்னை பொறுத்த வரைக்கும் பிரகலா பிரபாகர் சொன்னது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்திய அரசியலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பின்புலத்தை அறிந்தவர்கள் எல்லோருமே வரப்போகிற தோல்வியை இவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
okay.
மிக விரைவில் இவர்கள் கலகம் பண்ணுவார்கள், சாதாரணமாக ஆட்சியை விட்டு விட்டு போக மாட்டார்கள் என்பது அவர்களினுடைய பாரம்பரியத்தை வைத்து எழுதப்படுகிறது.
ஆச்சாரி ரெண்டு விஷயம் வைக்கிறார். ஒன்று, இந்த 15 நாட்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியிருக்கு, டிரான்சிஷன்லாம் ரொம்ப சிக்கலாக தான் போகும் அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. ரெண்டாவது, இந்த இதை பொறுத்த வரைக்கும் ஒரு வெற்றி அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால தான் இதை பேசுகிறார், இதை நம்ப முடியாது அப்படிங்கிறார்.
இந்த ரெண்டு கேள்விக்குமே என்னுடைய ஒரே பதில், இந்த தேவையில்லாத ஒரு பிரச்சனையை வந்து கிளப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆசிரியர் அவர்கள் வந்து கிளப்பியிருக்காருன்னு நான் பார்த்தேன். இன்னும் அவருடைய ஆசிரியருடைய அறிக்கையை நான் இன்னும் பார்க்கல. பார்க்கும்போது நான் விரிவாக அதை பத்தி பேசலாம். அதே சமயம் வந்து அதுக்கு தேவையில்லாத ஒரு அச்சம் இது. ஏன்னா பதவிக்கு வரப்போறது வந்து மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் வரப்போகிறார்கள். பாஜக 350 370 சீட்டுகளை நோக்கி பயணப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதனால எங்களுக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிட்டு போறேன் நான்.
50 குறைச்சிட்டீங்களே 400லேருந்து.
அதாவது இல்ல, அது என்டிஏக்கு 400, நான் பாஜக மட்டும் சொன்னேன் நான்.
சரி, பாஜகவுக்கு மட்டுமே. ஓகே ஓகே சரி
அடுத்தது வந்து இப்போ ஏதோ நாங்க மந்திரிகள் ஆக்கவே இது இல்லை. ஒரே ஒரு டேட்டா மட்டும் சொல்லிட்டு போறேன். கேரளால வந்து இப்போ எம்பி எலெக்ஷன்ல ஒரு இஸ்லாமிய சகோதரருக்கு வந்து சீட்டு கொடுத்திருக்காங்க. மிகவும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அவருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கிறது.
சார். சிட்டிங் எம்பியில் ஒருத்தர் கூட இல்லை, அமைச்சரவையில் ஒருத்தர் கூட இல்லை, அரசியல் அதிகாரத்தில் ஒருத்தர் கூட கொடுக்கலங்கிறார் அவர்.
அருணாச்சல் இல்ல, அடுத்தது வர சார், இல்ல அருணாச்சல் பிரதேசத்துல கிறிஸ்தவ
ஏங்க நீங்க அருணாச்சலத்திலையும் கோவாவிலையும் நீங்க கொடுத்து தான் ஆகணும்.
மதத்தை சார்ந்தவர்களுக்கு கிட்டத்தட்ட 10 பேர்
அங்க எப்படி கொடுக்காம இருக்க முடியும்?
சார். பட் ஏன் அப்ப அங்க இந்துக்கள் இல்லையா?
கோவாவில் நீங்க கிறிஸ்தவர்கள் இல்லாம நீங்க போக முடியாது.
அப்ப அங்க இந்துக்கள் இல்லையா? இல்ல அங்க இந்துக்கள் இல்லையா?
அருணாச்சல பிரதேசத்துல முடியாது, மணிப்பூர்ல முடியாது.
அப்ப அதே இடத்துல நீங்க சொல்றீங்களா கான்ஸ்டன்டைன், நீங்க சொல்றீங்க இல்லைங்களா, அந்த
முடியாத இடத்தில் கொடுக்கிறீர்கள் என்பது வேறு, ஆனால் அவர்களை மதித்து கொடுப்பது
சரி
இடத்துல எங்களால
என்பது வேறு.
சரி ரைட் ரைட்
இந்துக்களை நிறுத்த முடியாதா?
எங்க
இந்துக்கள் அங்க இல்லையா? கோவாலையும் நாங்க இந்துக்களை நிறுத்தி எங்களால ஜெயிக்க முடியும். ஆனா அந்த சமயத்திலையும் நாங்க வந்து எங்களுடைய பொறுத்தவரை சப்கா
ஏங்க நாம் அறவே கொடுக்காமல் முடியாதுன்னு தான் நான் சொல்றேன்.
சரி.
சாத்துங்கிற அந்த அதாவது
ஷானவாஸ் ஹுசேன் உள்ளிட்டவரெல்லாம் காணவில்லையேன்னு கேட்கிறாரு, வேற ஒன்றும் இல்லை.
வரப்போறாங்க சார். அவங்க பீகார் பாலிடிக்ஸ்ல அவர் பிஸியா இருக்காரு. அவர் வந்து அங்க எலக்ட்ரல் பாலிடிக்ஸை விட்டுட்டு அங்க வந்து பிரச்சாரத்துல இருக்காரு.
நக்வியும் அங்கதான் இருக்காரா?
நக்வி ரெண்டு பேருமே அங்க பிஸியா இருக்காங்க.
சரி, வேற யாருமே இல்லை அந்த இடத்துக்கு.
அடுத்தது ராஜ்யசபா இருக்குது, பல்வேறு வாய்ப்புகள் இருக்கிறது. இல்ல சார், அதாவது இல்ல ஒரு நிமிஷம் அண்ணா, நான்
ஆச்சாரி, ஒரே ஒரு கேள்வி. நீங்க என்டிஏ என்டிஏன்னு சொல்றீங்கல்ல, என்டிஏ என்டிஏன்னு உங்க கூட எத்தனை பேர் இருக்காங்க?
சரி, நேரம் ரொம்ப குறைவா இருக்கு.
36 கட்சி இருந்தாலும் இன்னைக்கு எத்தனை கட்சி இருக்கு?
எஸ், அவர் நிறைவு கருத்து வைக்கட்டும்.
பாஜக மட்டும்தான் இருக்கிறது.
ஓகே, ஆ சரி, நிறைவு கருத்து வைங்க.
அதாவது அப்படி கிடையாது.
எஸ்,
உத்தரப்பிரதேசத்துல இருந்து மட்டுமே எங்கள்கிட்ட 5 பேர் இருக்கிறாங்க.
அதிமுக இருக்கா?
ஓகே ஓகே சரி, ரைட்
உத்தரப்பிரதேசத்துல மட்டுமே 5 பேர் இருக்கிறாங்க. நீங்க வேணா லிஸ்ட் கேளுங்க, நான் அனுப்புறேன் உங்களுக்கு. உங்களுக்கு நான் வாட்ஸ்அப் பண்றேன் உங்களுக்கு.
ரைட், ஓகே ஓகே, நன்றி நன்றி.